வணக்கம், இது Thakshi's Avalathigaram. இந்த காணொளியில் தமிழர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய உள்மனதில் கேட்கக்கூடிய ஒரு பெயர், நம்மளுடைய நினைவுக்கு வரக்கூடிய ஒரு இடம் குமரிக்கண்டம். இந்த குமரிக்கண்டத்தை பற்றி தான் தெளிவான விளக்கத்தை இந்த காணொளி மூலமாக பார்க்க போகிறோம். குமரிக்கண்டம் இது உண்மையாகவே ஒரு நிலமா அல்லது புராண கதையா? இதுதான் உலகம் முழுவதும் இப்போ வரைக்கும் விவாதிக்கப்படுற ஒரு விஷயமாக இருக்கிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சங்க இலக்கியங்களில் இந்த குமரிக்கண்டம், குமரி நாடு பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அதுவும் கிட்டத்தட்ட 49 நாடுகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ராஜ்யமாக தான் இந்த குமரிக்கண்டம் இருந்ததாம். அங்கே பெரிய மலைகள் இருந்திருக்கு. உதாரணமாக குமரி மலை, ஹிமவத் மலை, இப்படி பல மலைகள் அங்கே இருந்திருக்கு. இது நிறைய சங்க இலக்கியங்களை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆறுகள், வளமான பசுமையான நிலங்கள், வணிகம், விவசாயம், இப்படி ஏகப்பட்ட விஷயம் அங்கே இருந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட கலை, இலக்கியம், இசை, நாடகம், அறிவியல் இப்படி அனைத்திலுமே தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்காங்க. குமரிக்கண்டம் பற்றி இன்னுமே சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் விவசாயம் அல்லது கடலோர வணிகம் தான் செய்துட்டு இருந்தாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய நிலம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வளமானதாக இருக்குமாம். அரிசி, தானியம், பல வகைகள், காய்கறிகள் எல்லாமே பரவலாக கிடைக்குமாம். கடலோர பகுதிகளையும் அவங்க முத்து, சங்கு இந்த மாதிரியான விற்பனைகள்லாம் செய்திருக்கிறாங்க. அங்கிருந்து துறைமுகங்கள் மூலமாக உலக நாடுகளோடையுமே தொடர்புகளை வச்சுருந்தாங்களாம். அந்த காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் எந்த அளவுக்கு நாகரிகத்தில் முன்னேறி இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு கடல் பகுதிக்குள்ளே வந்திருக்கு. அதாவது நாங்கள் இப்போ சொல்லக்கூடிய சுனாமி மாதிரியான மிகப்பெரிய பயங்கரமான அலைகள் வந்ததுனால அந்த நிலப்பரப்பு அப்படியே உடைஞ்சு தண்ணிக்கு அடியில் போயிருக்கு. இதுக்கு காரணம் பூகம்பமா அல்லது பனிக்கட்டி உருகி போனதா அல்லது கடலோட மட்டம் அதிகரிச்சதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மிகப்பெரிய அலை வந்ததுனால அந்த ஒரு நிலப்பரப்பு தண்ணிக்கு அடியில் போயிருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாராலும் நம்பப்படுற விஷயமாக இருக்கிறது. அந்த சமயத்தில் சிலர் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கும் சிலர் இலங்கைக்கும் இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்கிறத தாண்டி இருக்குன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஆதாரம் வேணும் இல்லையா? அதே மாதிரி தாங்க குமரிக்கண்டம் விஷயத்துலையுமே 1800ஆம் ஆண்டு லெமுரியா கோட்பாடை விஞ்ஞானிகள் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது இந்தியா, மடகஸ்கார், ஆப்பிரிக்கா இங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள், சில பல கலாச்சாரங்கள், சில விலங்குகள், அதோட தன்மைகள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இந்தியா எங்கே இருக்குது, மடகஸ்கார் எங்கே இருக்குது, ஆப்பிரிக்கா எங்கே இருக்குது, நடுவில் கடல். அதனால் போகிறதுக்கான வாய்ப்பு அந்த காலத்தில் கிடையாது. ஆனாலும் இதெல்லாமே மாறி இருக்குது அப்படின்னா அதுக்கு கட்டாயமாக நிலப்பரப்பு இருந்திருக்கணும். அதனால தான் இப்படியான விஷயங்கள் ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது. அப்போ நிலப்பரப்பு இருந்திருக்கு, அது ஒரு காலத்தில் இல்லாமல் தண்ணிக்கு அடியில் மூழ்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை கொண்டு வந்தாங்க. இன்றைய அறிவியல் விஞ்ஞானம் குமரிக்கண்டம் இருக்குது அப்படிங்கிறத டிரெக்டாக சொல்லலைன்னாலும் பல சான்றுகள் கிடைக்கப்பெற்றிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூம்புகாருக்கு அருகில் கடல் அடியில் கிட்டத்தட்ட 7000 வருடங்களுக்கு பழமையான தடயங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தடயங்களில் கடலுக்கடியில் தெருக்கள், வீடுகள், சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள், கடலுக்கடியில் மிகப்பெரிய சிலைகள், இந்த மாதிரி பெரிய நாகரிகமே வாழ்ந்ததுக்கான சான்றுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. ஃபைனலாக சொல்லப்போனால் குமரிக்கண்டம் அப்படிங்கிறது வெறும் நிலம் மாத்திரம் கிடையாது, அது நம்ம தமிழர்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே பழமையானது அப்படின்னு சொல்கிறதுக்கும் பெருமையாக சொல்கிறதுக்கும் காரணம் இதுதாங்க. அந்த நிலம் கடலுக்கு அடியில் மூழ்கினாலும் அதனுடைய கலாச்சாரங்களாக இருக்கட்டும், கலைகளாக இருக்கட்டும், நாம் இருக்கிற வரைக்கும் நம்மளோட உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். குமரிக்கண்டம் இருக்கா இல்லையான விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தி சொல்லலை. ஆனாலும் நம்மளுடைய புராணங்கள், இலக்கியங்கள், நம்பிக்கைகள் எல்லாத்துலேயுமே இந்த ஒரு குமரிக்கண்டம் மிகப்பெரிய அத்தியாயமாக தான் திகழ்ந்துட்டு வருது. குமரிக்கண்டம்னு சொல்லும்போது, தமிழர்கள்னு சொல்லும்போது, தமிழ்னு சொல்லும்போது நமக்கான பெருமை எப்போவுமே உச்சத்தில் தாங்க இருக்கும். குமரிக்கண்டம் ஒரு மறைந்த நிலமாக இருக்கலாம், ஆனாலும் அதனுடைய நினைவுகள் எப்போதுமே மறையாது. இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு சிறப்பான விஷயத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.